நான் உங்கள் தொல்காப்பியா. இன்றைக்கி நான் ஹெல்மெட் விழிப்புணர்வை பற்றி தாங்க சொல்ல போகிறேன். ஏன்னா நம்ம வீட்டில் எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு பைக் கண்டிப்பாக இருக்க தாங்க செய்யும். அதில் நீங்கள் போகும்போது ஹெல்மெட் சில பேர் போடாமே போவீங்கங்க. நிறைய பேர் அப்படி தாங்க உலகத்தில் ஹெல்மெட் போடாமல் நிறையா பேர் உலகத்தில் பார்த்துருக்கேங்க, போடாமல் தாங்க போயிருப்பீங்க. போலீஸை தூரத்துலேருந்து பார்த்து போலீஸ் ஃபைன் போடுவாங்க. அதனாலேயே பாதி பேர் ஹெல்மெட் தூரத்துலேருந்து பார்த்துட்டு ஹெல்மெட் போடுவீங்க. அது மிகப்பெரிய தப்புங்க. நான் ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் விழுந்தால் உங்கள் குடும்பத்துக்கும் உங்கள் ஃபேமிலிக்கும் உங்களை நம்பியிருக்கிறவங்களுக்கும் தாங்க மிகப்பெரிய ஒரு பாதிப்பாக ஆகும். நீங்கள் எங்கே அடித்தாலும் அதை ட்ரீட்மெண்ட் பண்ணி சரியாக்கிடலாங்க. ஆனால் பிரெயின் தாங்க நம்ம எல்லா உறுப்புகளையும் அசைய வைக்கிது. அதாங்க பிரெயின் தாங்க ஒரு முக்கியமான ஒரு நம்ம உடல்லையே ஒரு பிரெயின் தாங்க முக்கியமான ஒரு பார்ட்னு சொல்லலாம். அதில் சின்ன சின்ன நரம்புங்கள்லாம் இருக்குங்க. அது மட்டும் ரொம்ப பாதிக்கப்பட்டுச்சுன்னா நம்ம சிசரிங் பண்ணால் ரொம்ப காசு செலவாகணும் இல்லை, நம்ம உயிருக்கே ஒரு ஆபத்துன்னு சொல்லலாங்க. சாதாரணமாக அடித்தா கூட அது கோமா ஸ்டேஜுக்கு போக வாய்ப்பு இருக்குங்க. இன்னும் இழப்பு, இன்னும் கோமா ஸ்டேஜ், இது ரெண்டையும் தவிர நம்மளுக்கு வேறு வழி இல்லைங்க. அதனால தான் சொல்கிறேன், போலீஸை பார்த்து பயப்படாதீங்க. இருந்தாலும் நீங்கள் ஹெல்மெட் போட்டு போகிறதே சேஃப். ஏன்னா உங்கள் குடும்பத்துக்கும் உங்களை நம்பியிருக்கிற ஃபேமிலிக்கும் அதுதாங்க நல்லது. நீங்கள் விழுந்தா கூட போலீஸ்க்குலாம் எதுவுமே அடிபடாது, சொல்கிறவங்களுக்கு அடிபடாதுங்க. அது இது பண்ணுறவங்களுக்கு தான் வலிக்கும், போகிறவங்களுக்கு. அதாங்க சொல்கிறேன், நீங்கள் எங்கே போனாலும் ஹெல்மெட் போட்டே போங்க. போலீஸ் சொல்கிறதுக்காக மட்டும் போடாதீங்க. உங்கள் சேஃப்டிக்காக, உங்களை நம்பியிருக்க குடும்பத்துக்காக சொல்கிறேங்க. நீங்கள் ஹெல்மெட் போட்டே போங்கங்க. இதில் உங்கள் குடும்பத்தில் ஒரு ஆளாக இருந்து நான் சொல்கிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.